அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. தென்மேற்கு கார்னர் பிளாட்டாக இப்போ நான் பார்க்குற இடம் வருது. அகலம் முப்பது, நீளம் ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கேணிக்கரையிலேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. டவுன் லிமிட்டில் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ரோடு அகலம் நாற்பது அடி இருக்குது. இன்னொரு ரோடு வந்துட்டு முப்பது அடி இருக்குது. கார்னர் பிளாட்டாக வருது. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டாகவும் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. Saravanan eye hospital, Srinivasapuram bus stop எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நான் பார்க்குற இடத்துலேருந்து அமைந்துள்ளது. அதேமாரி மேகனா ஸ்கூலு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடத்துலேருந்து வருது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்டும் கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடத்துலேருந்து வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. குடிக்கிற தண்ணியும் ஓரளவு பியூர் வாட்டராகவே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு பண்ணுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு வித்து டாக்குமெண்ட்ஸ் கூட தான் ஒவ்வொன்றுமே போஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.